நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
அமெரிக்காவில் டிக்டாக் நிறுவனத்திற்கு தடை விதிக்கிற ட்ரம்ப் உத்தரவை எதிர்த்து சட்ட நடவடிக்கை எடுக்க டிக்டாக் முடிவு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமான சில தகவல்களை நம்ம பேசலாம். டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கிற நிர்வாக உத்தரவில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த மாத துவக்கத்தில் கையெழுத்திட்டாரு. இந்த தடை உத்தரவு 45 நாளில் நடைமுறைக்கு வரும்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அமெரிக்காவை சேர்ந்த எந்த நிறுவனமும் டிக்டாக் தாய் நிறுவனமான பைட்டான்ஸோட எந்த விதமான பரிவர்த்தனைகளையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் அதிபர் ட்ரம்ப்போட நடவடிக்கை ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்குதுன்னு டிக்டாக் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இதனை சரி செய்ய தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க இருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் தற்சமயம் ட்ரம்ப் உத்தரவை எதிர்த்து சட்ட நடவடிக்கை எடுக்க போவதா டிக்டாக் முறையை அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான பணிகளை இந்த வாரத்திலேயே துவங்கப்பட இருப்பதா தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. இதற்கு முன்னாடி சீனாவோட விசாட் நிறுவனம் அதிபர் ட்ரம்ப்போட தடை உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.